கரூரில் ஒரு சாதாரண அரசியல் பிரச்சார கூட்டத்தில் இத்தனை பேர் அடுத்தடுத்து பலியாகியிருப்பது நாடு முழுவதும் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைய இந்த கூட்ட நெரிசல் சோக நிகழ்வு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த அன்றைய கும்பகோணம் மகாமகம் சம்பவத்தையும் நமக்கு நினைவூட்டுகிறது. சரி, அன்று என்னதான் நடந்தது, அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்பதை விரிவாக பார்க்கலாம். அதோட நான்கு முக்கியமான கூட்ட நெரிசல் பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அது என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு முதன்முறையாக ஜெயலலிதா முதல்வராக பொறுப்பேற்றார். ஜெயலலிதா முதன்முறையாக முதல்வராக பதவியேற்று ஏறக்குறைய ஒரு வருடம் ஆகியிருந்தது. அப்போது அப்போதுதான் கும்பகோணத்தில் மகாமக நிகழ்ச்சியும் வந்தது. பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கும்பகோணத்தில் குவிந்தார்கள். அதோடு மகாமக குளத்தில் நீராட ஆவலாக காத்து கொண்டிருந்தார்கள். லட்சக்கணக்கில் குவிந்த பக்தர்களின் கூட்ட நெரிசலை சரி செய்ய காவல்துறை பல நடவடிக்கையும் எடுத்திருந்தது. இந்த நேரத்தில்தான் திடீரென முதல்வர் ஜெயலலிதா மகாமகம் குளத்தில் குளிப்பது என்ற தன்னுடைய விருப்பத்தை அதிகாரிகளிடம் சொல்கிறார். இதனை கேட்ட அதிகாரிகள் திகைத்து போனார்கள். அதுவரைக்கும் மக்களை ஒழுங்குபடுத்த வேறு வேறு திட்டங்களை வகுத்திருந்த அதிகாரிகளுக்கு ஜெயலலிதாவின் வருகை அறிவிப்பு அந்த திட்டங்களை அடியோடு மாற்ற வைத்தது. முதல்வரின் வருகை அறிவிப்பால் இன்னும் உச்சகட்ட பரபரப்பை எட்டியது கும்பகோணம் மகாமகம். அதிகாரிகள் அனைவரின் கவனமும் ஜெயலலிதாவின் பாதுகாப்பில் சென்றது. காரணம், அங்குள்ள பக்தர்களை ஒழுங்குபடுத்துவதற்கான திட்டங்களை முன்கூட்டியே அதிகாரிகள் திட்டமிட்டிருந்த நிலையில் முதல்வரின் திட்டமிடப்படாத அறிவிப்பால் குழம்பித்தான் போனார்கள். இருந்தாலும் அடுத்த நிமிடமே முதல்வரின் பாதுகாப்பில் அத்தனை அதிகாரிகளும் கவனத்தை குவித்தனர். முதல்வர் ஜெயலலிதா குளிப்பதற்காகவே குளியலறைகள் கட்டப்பட்டன. முதலமைச்சர் நீராட வருவதால் அவர் குளத்தில் நீராடும் வரை வேறு யாரும் நீராடக்கூடாது என்ற அறிவிப்பும் வெளியானது. இதை கேட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பனிரெண்டு வருடங்கள் இதற்காக காத்து கொண்டிருந்த மக்கள் காவல்துறையின் அறிவிப்பையும் மீறி நீராட வந்துவிட்டனர். இதற்கிடையில் மகாமகம் புனித நீராடல் என்பதெல்லாம் மறைந்து ஜெயலலிதா வருகிறார் என்ற எதிர்பார்ப்பே முதன்மையானதாக இருந்தது.
ஜெயலலிதாவுக்கென பிரத்யேகமான குளியல் அறைகளும் கட்டப்பட்டன. பதினெட்டாம் தேதி மகாமகத்திற்கு பதினேழாம் தேதியிலிருந்தே காவல்துறை கட்டுப்பாடுகளும் தொடங்கிவிட்டது. முதல்வர் வந்து நீராடும் வரை யாரும் நீராடக்கூடாது என்று காவல்துறையினர் அறிவித்தார்கள். ஆனால் கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டம் அந்த உத்தரவை மீறி பல லட்சம் மக்கள் பக்தி பரவசத்தில் நீராடிக் கொண்டிருந்தனர். காவல்துறையாலும் மக்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை காத்திருப்பதே இதற்குத்தானே. மறுபுறம் ஜெயலலிதாவை காணவும் கூட்டம் அதிகரித்து கொண்டே இருந்தது. அந்த மகாமக குளத்தில் நாற்பதாயிரம் பேர் வரைதான் குளிக்க முடியும். ஆனால் அதைவிட இரண்டு மடங்கு கூட்டம் குழுமி விட்டதால் காவல்துறையால் சமாளிக்க முடியவில்லை. மேலும் ஏற்கனவே குளிக்க வந்த பக்தர்கள் ஜெயலலிதாவை பார்க்கும் ஆவலில் கலையாமல் நின்றுவிட்டனர். இதனால் கூட்டம் அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது. அதாவது இன்றைய கரூர் விஜய் பிரச்சார கூட்ட சம்பவம் போல் ஒரே இடத்தில் நீண்ட நேரம் மக்கள் குவிய ஆரம்பித்து விட்டனர். தீர்த்தவாரி நேரம் பகல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து முதல் பனிரெண்டு முப்பது என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. சரியாக பதினொன்று முப்பத்தி இரண்டு மணிக்கு நீராடுவதற்காக பிரத்யேகமாக கட்டப்பட்டிருந்த குளியல் அறைக்கு வந்தார் ஜெயலலிதா. தீர்த்தவாரி ஆரம்பமாகிறது என்பதை அறிவிக்க வால்டர் தேவாரம் ஐபிஎஸ் வானத்தை நோக்கி மூன்று முறை துப்பாக்கியால் சுட்டார். ஏற்கனவே கூட்ட நெரிசல் பதற்றத்தில் மூழ்கியிருந்த மக்களை இந்த துப்பாக்கி சத்தம் மேலும் பயந்து அலற வைத்தது. சத்தம் வந்த திசையில் இருந்த மக்கள் வெவ்வேறு திசைகளில் அலை அலையாய் நகர நெரிசலும் அதிகமானது. அதே நேரத்தில் ஜெயலலிதாவுக்காக கட்டப்பட்ட பிரத்யேக குளியலறையில் குளிக்க விருப்பமில்லாமல் வெளியே குளத்தின் படிக்கட்டுகளில் அமர்ந்து குளிக்க முடிவெடுத்தார் ஜெயலலிதா. நீராட வரும் மக்கள் குளத்தில் நீராடிவிட்டு வெளியேறுவதற்கான வழி என எல்லாம் முதலில் திட்டமிடப்பட்டிருந்தது. உள்ளே வர வெளியேற மக்களிடமும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. கடைசி நேர குழப்பத்தால் எல்லாமும் மாறி போனது. வடகரையில் இறங்கி தென்கரையில் ஏற வேண்டும் என போலீசார் திடீரென திட்டத்தை மாற்ற அது மக்களுக்கு முறையாக தெரிவிக்கப்படவில்லை. காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள் குளத்தில் இறங்கியவர்கள் மீண்டும் கரையேற வழியில்லாமல் குளத்துக்குள்ளேயே நின்றார்கள். குளத்தின் படிகளில் நின்றவர்கள் அதிக நேரம் நிற்க முடியாமல் அப்படியே நெருக்கமாக உட்கார்ந்து விட்டார்கள். அவர்களுக்கு பின்னால் லட்சக்கணக்கான மக்கள் குளத்தில் இறங்க பதற்றத்துடன் முட்டி மோதி நின்று கொண்டிருந்தனர். காலை பதினோரு மணிக்கு சரியாக தீர்த்தவாரி நேரத்தில் தனக்கென கட்டப்பட்டிருந்த குளியலறை பகுதிக்கு வந்த ஜெயலலிதா படிக்கட்டில் நின்றபடி பக்தர்களை நோக்கி கையசைத்தார். இதனால் கூட்டத்தினர் ஆரவாரத்துடன் முண்டியடித்தார்கள். அப்போது தீர்த்தவாரி ஆரம்பம் என்று அறிவித்து வானத்தை நோக்கி மூன்று முறை வால்டர் தேவாரம் துப்பாக்கியால் சுட்டார். ஏற்கனவே நெரிசலில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த பக்தர்கள் துப்பாக்கி சத்தத்தை கேட்டு பதறி அடைத்து கொண்டு சிதறி ஓடத் துவங்கினார்கள். இதனால் பக்தர்கள் நீராடிவிட்டு வந்தவர்களால் வெளியேற முடியவில்லை.
ஏற்கனவே குளத்தில் இறங்கியவர்களால் மறுபடியும் கரையேற வழியில்லாமல் குளத்துக்குள்ளேயே நின்று கொண்டிருந்தார்கள். மேலும் பாங்கூர் தர்மசாலா கட்டடத்தின் வெளிப்புறம் இருந்த கிரில் வைத்த கட்டைச்சுவர் மீது பலர் ஏறி ஜெயலலிதாவை பார்க்க முயற்சித்தனர். அதில் இரும்பு கிரில் சுவரோடு சாய்ந்தது. அங்கேயே சிலர் நசுங்கி உயிரிழந்தார்கள். இதனால் கூட்டத்தில் பெரும் பரபரப்பும் பதட்டமும் ஏற்பட்டது. இதனிடையே தனியாக ஒதுக்கப்பட்ட இடத்தில் ஜெயலலிதாவும் சசிகலாவும் நீராடினார்கள். அவர் தலையில் இவர் தண்ணீர் ஊற்ற, இவர் தலையில் அவர் தண்ணீர் ஊற்ற புனித நீராடல் முடிந்தது. ஆனால் கூட்ட நெரிசலில் மிதிப்பட்டே நாற்பத்தி எட்டு பக்தர்கள் உயிரிழந்தனர். இதில் அந்த குளத்திலேயே பலரது உயிர் போனது. சரியாக பன்னிரண்டு மணிக்கு ஜெயலலிதாவும் அவரது தோழி சசிகலாவும் புனித நீராடிவிட்டு கரையேற அந்த நேரத்தில் மக்களை நோக்கி ஜெயலலிதா கையசைக்க அவருக்கு நேர் எதிரில் வடக்கு வீதி பக்கம் இருந்தவர்களால் அவரை பார்க்க முடியவில்லை. இடையில் இருந்த ஒரு கோவில் அவர்களை மறைத்தது. இதனால் அந்த பகுதியில் இருந்தவர்கள் முன்னுக்கு வந்து பாங்கூர் தர்மசாலா கட்டடத்தின் வெளிப்புறம் இருந்த கிரில் வைத்த கட்டைச்சுவர் மீது ஏறினார்கள். அதைத் தொடர்ந்து இரும்பு கிரில் கட்டைச்சுவரோடு சாய்ந்தது. அதை பார்த்ததும் மக்கள் கூட்டம் மேலும் சிதறி ஓட நெரிசல் இன்னும் அதிகரித்தது. ஒரு கும்பல் குளத்திலிருந்து கரையேறவும் மற்றொரு கும்பல் போலீஸ் தடியடி பொறுக்க முடியாமல் குளத்தில் இறங்கவும் இடையில் மக்கள் சிக்கி மூச்சு திணறினார்கள். ஜெயலலிதா கிளம்பிய பிறகு நெரிசல் இன்னும் அதிகரிக்க போலீசார் தடியடியை வேகப்படுத்தினார்கள். வடகரையில் பாங்கூர் தர்மசாலா அருகில் கிட்டத்தட்ட இருநூறு அடி இடைவெளியில் நூற்றுக்கணக்கானவர் விழுந்து கிடந்தார்கள். காயம்பட்டு பலர் துடித்து கொண்டிருந்தார்கள். இவர்களை தவிர குளத்தின் மற்ற கரைகளில் நெரிசலில் சிக்கி காயம்பட்டவர்கள் பலர். இவர்கள் அனைவரையும் தர்மசாலா வாசலுக்கு அருகே தூக்கி வந்து தரையில் வரிசையாக படுக்க வைத்தனர். இவ்வளவுக்கு மத்தியிலும் காவல்துறை உயரதிகாரிகள் முதல்வர் ஜெயலலிதாவை பத்திரமாக அனுப்பி வைப்பதிலேயே தங்களின் முழு கவனத்தையும் செலுத்தினார்கள். அதனால் காவலர்களால் எந்த முடிவும் எடுக்க முடியாமல் திணறி பல உயிர்கள் அநியாயமாக பறிபோனது. பலர் பலத்த காயங்களோடு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அரசின் கணக்கான நாற்பத்தி எட்டு பேர் மட்டும் உயிரிழந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் அது அதிகமாக இருக்கும் என்பதே அப்போது அங்கிருந்தவர்களின் கருத்தாக இருந்தது. ஒரு தலைவர் அல்லது ஆட்சியாளர் தன் சுய விருப்புகளுக்காக எடுக்கும் திடீர் முடிவுகள் தனக்கு கீழ்நிலையில் இருப்பவர்களை எவ்வளவு பாதிக்கும் என்பதற்கு மகாமகம் மற்றும் கரூர் சம்பவம் ஒரு முக்கிய சாட்சி. கும்பகோணத்தில் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி மகாமகம் கருப்பு தினமாக வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறது. இதில் அதிர்ச்சி என்னவென்றால் இவ்வளவு அசம்பாவிதங்களும் ஜெயலலிதாவின் காதுக்கு போகாதவாறு அதிகாரிகள் பார்த்து கொண்டதுதான். ஜெயலலிதா சென்னைக்கு சென்ற பிறகுதான் நடந்த விவரத்தையே சொல்லியிருக்கிறார்கள். கும்பகோணத்தில் பல காலமாக மகாமகம் நடந்து வருகிறது என்றாலும் அதுவரை இப்படிப்பட்ட விபத்து நடந்ததில்லை. முதல் முறை ஜெயலலிதா முதல்வரான பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு கும்பகோணத்தில் நடைபெற்ற மகாமக பெருவிழாவில் பங்கேற்றார். அப்போது நடந்த பாதுகாப்பு கெடுபிடிகள் காரணமாக நாற்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இறந்தார்கள். அவரது ஆட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்திய சம்பவம் அது. அதற்கு பிறகு மீண்டும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மகாமகத்தின் போது முதல்வராக ஜெயலலிதாவே இருந்தார். ஆனால் அப்போது அங்கு ஜெயலலிதா செல்லவில்லை. ஒரே நாளில் இருந்த மகாமக குளியலை கொடியேற்றத்தில் இருந்து பத்து நாட்கள் வரை குளிக்கலாம் என்று மாற்றி நெரிசல் இல்லாமல் பார்த்து கொண்டார்கள். அதன் பிறகும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மகாமகத்தின் போதும் தமிழக முதல்வராக ஜெயலலிதாவே இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகிய மூன்று மகாமகங்களின் போது ஜெயலலிதாவே தமிழக முதல்வராக இருந்தார். தமிழக முதல்வர்களில் மூன்று மகாமகங்களின் போது முதல்வராக இருந்த சிறப்பு ஜெயலலிதாவுக்கு மட்டுமே உண்டு. இதனிடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி நான்கு மகாமகம் நடைபெற்ற பின்னர் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியை தழுவியது. ஜெயலலிதா முதல்வர் அந்தஸ்தை இழந்து எதிர்க்கட்சி தலைவியானார். இந்த நிகழ்வுக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடக்கும் மிகப்பெரிய அசம்பாவிதமாக இன்றைய கரூர் நிகழ்வு பார்க்கப்படுகிறது. கட்டுக்கடங்காத கூட்டம் என்பதால் காற்று வசதியும் குறைந்து மூச்சு திணறலும் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் மருத்துவ வசதியும் கிடைக்கவில்லை. கூட்டம் முடிந்து பொதுமக்கள் திரும்பி செல்லும் போது வெளியேறும் வழி போதுமானதாக இல்லை. இதனாலேயே ஒருவர் மீது ஒருவர் முட்டி மோதி கீழே மயங்கி விழுந்தார்கள். இதில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தார்கள். எப்படி பார்த்தாலும் இந்த துயர சம்பவம் தவெக கட்சிக்கு மிகப்பெரிய சவாலாகத்தான் மாறியுள்ளது. மக்களின் வாக்குகளை பெற்று எப்படியாவது ஆட்சியை பிடிக்க நினைப்போர் அந்த மக்களின் பாதுகாப்பு பற்றியும் நலனை பற்றியும் கவலைப்படாமல் எடுக்கும் முடிவுகள்தான் இப்படியான விபரீதங்களை ஏற்படுத்தி விடுகின்றன. இது அன்றைய ஜெயலலிதாவுக்கும் இன்றைய விஜய்க்கும் பொருந்தக்கூடிய ஒரு உண்மை. இதேபோல் சென்னை மெரினாவில் நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சியின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்தனர். இந்திய விமானப்படையின் தொண்ணூத்தி இரண்டாவது ஆண்டு தினத்தை முன்னிட்டு மெரினாவில் நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சியை பதினைந்து லட்சத்துக்கும் அதிகமானோர் பார்த்து ரசித்தனர். சென்னையின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் மெரினாவை நோக்கி மக்கள் படையெடுத்ததால் பல இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதேபோல் கூட்ட நெரிசலில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்த சம்பவமும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை விமானப்படையும் தமிழ்நாடு அரசும் இணைந்து மேற்கொண்டது. இது தொடர்பாக முன்கூட்டியே ஊடகங்களில் வெளியான செய்திகள் பொதுமக்களை வெகுவாக ஈர்த்ததால் லட்சக்கணக்கானவர்கள் மெரினா கடற்கரையில் கூடிவிட்டனர். வெயிலையும் பொருட்படுத்தாமல் மக்கள் குடும்பம் குழந்தைகளுடன் பெரும் உற்சாகமாக கடற்கரையில் குவிந்தார்கள். நிகழ்ச்சியை காண முதலமைச்சர் ஸ்டாலின் தனது குடும்பத்தினருடனும் அமைச்சர்களுடனும் கலந்து கொண்டார். சரியாக பதினோரு மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கியது. போர் விமானத்தில் இருந்து விமானப்படை வீரர்கள் குதித்து பாராசூட்டில் பறந்தபடியே வான் சாகசங்களில் ஈடுபட்டனர். கடும் வெயிலில் நீண்ட நேரம் விமான சாகசங்களை அண்ணாந்து பார்த்த மக்கள் நேரம் செல்ல செல்ல வெயிலின் உக்கிரத்தால் தலை சுற்றி மயக்கமடைய தொடங்கினர். குடைகளுடன் வந்தவர்கள் சிறிது தாக்கு பிடித்தாலும் மற்றவர்கள் வயது வித்தியாசமின்றி வரிசையாக மயங்கி விழத் தொடங்கினர். அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்க கூட வசதிகள் இல்லை. மருத்துவ உதவிக்காக தூக்கி செல்வதற்கும் கூட போதுமான மருத்துவ பணியாளர்கள் இல்லை. சுமார் இரண்டு மணி நேரமாக நகரவோ அமரவோ வழியில்லாமல் காமராஜர் சாலையிலேயே வெயிலில் மூச்சு திணறியபடி நின்றனர். இந்த பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் கலைந்து சென்று இயல்பு நிலைக்கு வரவே மாலை ஐந்து மணிக்கு மேலானது. இந்த நிலையில் மெரினா சாகச நிகழ்ச்சியை காண சென்றவர்களில் சுமார் ஐந்து பேர் உயிரிழந்திருக்கின்றனர். நூற்றுக்கணக்கானோர் மயக்கமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். இப்படி கூட்ட நெரிசலால் பல மக்கள் இறந்து போனார்கள். ஆனால் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அதே மெரினாவில் ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் என லட்சக்கணக்கான மக்கள் குவிந்தனர். ஆனால் அங்கு இந்த மாதிரி எந்த உயிர் இழப்பும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மெரினா கடற்கரையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழு முதல் ஜனவரி இருபத்தி மூன்று வரை இளைஞர்கள் திரண்டு தொடர் போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டம் இளைஞர்கள் தலைமையில் மிக பெரிய அளவிலான மனித சங்கிலியாக உருவெடுத்து பல நாட்களுக்கு நீடித்தது. அவ்வளவு நெருக்கடி இருந்தபோதும் அரசியல்வாதிகளை இளைஞர்கள் போராட்டத்தில் உள்ளேயே விடவில்லை. ஆட்சியாளர்களை மிரள வைத்தது அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி இருபத்தி மூன்று அன்று பிற்பகல் மூன்று மணி அளவில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தினர். அப்போதுதான் சற்று கலவரமானது அங்கு. மெரினாவில் நடத்தப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம்தான் மெரினா ஜல்லிக்கட்டு போராட்டம். ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதுமே தன்னெழுச்சியாக மக்கள் போராடினார்கள். அந்த போராட்டத்தை உலகமே உற்று கவனித்தது. இந்தியாவின் அனைத்து மாநிலங்களும் திரும்பி பார்த்தது. தமிழர்கள் மொழிக்காகவும் கலாச்சாரத்திற்காகவும் தங்கள் உரிமைக்காகவும் தன்னெழுச்சியாக ஒன்று சேரக்கூடியவர்கள் என்பதை அந்த போராட்டம் நிரூபித்தது. அப்போது கூட எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட மக்கள்தான் இன்று ரசிகர்களாக கரூரில் தங்கள் உயிரை விட்டுள்ளனர் என்பது மிகவும் வருந்தத்தக்க கூடியதாக உள்ளது.